SiragadikkaAasai சீரியலில் இன்றைய எபிசோடில் நான் மட்டும் என் புருஷன் உடன் வாழாத போது நீங்கள் இருவரும் மட்டும் எப்படி வாழ்வீர்கள் என்று Rohini சவால் விட, அப்போது Meena, இதுதான் Rohini, நாம் உதவி செய்யவில்லை என்றவுடன் எப்படி மாறுகிறாள் பாருங்கள் என்று சுருதியிடம் கூறுகிறார். இந்த நிலையில் Muthu மற்றும் Annamalai வீட்டுக்கு வர அங்கே பாட்டி இருக்கிறார். பாட்டியை கண்டு இருவரும் அதிர்ச்சி அடைய, மீனாவுக்கு அடிபட்டதை என்னிடம் ஏன் சொல்லவில்லை என Annamalai யையும் Muthu வையும் கண்டிக்கிறார். அப்போது இருவரும் சமாளிக்கும் போது Rohini விஷயமும் எனக்கு தெரியும், அதையும் மறைத்து விட்டீர்களே என்று கூற, அப்போது Vijaya, நான் தான் சொன்னேன் மனோஜ்க்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்க வேண்டும், அதனால்தான் அத்தையை நான் வரச் சொன்னேன், அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு பாட்டி, இந்த விஷயத்தில் நீயோ நானோ முடிவு எடுக்க ஒன்றுமில்லை, மனோஜ் தான் முடிவு எடுக்க வேண்டும் என்று கூறி எல்லோரிடமும் விடை வருகிறார். போகும்போது Muthu விடம், மீனாவை கவனமாக பார்த்துக்கொள், Meena இந்த வீட்டுக்கு கிடைத்த பொக்கிஷம், அவள் மீது எந்த தவறும் இல்லை என்று கூற, எனக்கும் அது புரிந்துவிட்டது பாட்டி என்று Muthu கூறுகிறார். இதனை அடுத்து மீனாவை சமாதானப்படுத்த அல்வா கிண்டுகிறேன் என்று Muthu தேவையில்லாமல் சில வேலைகளை செய்யும் காட்சிகள் கிட்டத்தட்ட 10 நிமிடம் தேவை இல்லாமல் போகிறது. அதன் பிறகு muthu meena romance காட்சிகள் இடம்பெறுகின்றன. இந்த நிலையில் மறுநாள் காலை ரோகிணியை மறக்க முடியாமல் மனோஜ் தவித்துக் கொண்டிருக்க, அப்போது ரோகிணியின் எந்த ஒரு ஞாபகமும் உனக்கு இருக்கக்கூடாது என்று கூறி ரோகிணியின் போட்டோவை உடைத்து அதில் உள்ள போட்டோவை எடுத்து தீயில் எரிக்கிறார். அப்போது மனோஜ்க்கு 30 லட்சம் கடன் கொடுத்தவர் வர, மனோஜை நம்பி நான் கொடுக்கவில்லை, மனோஜ் உடைய மனைவி ரோகிணிதான் திறமையானவர், அவர் எப்படியும் பணம் கொடுத்து விடுவார் என்று நம்பிதான் கொடுத்தேன். மனோஜ் ஒரு ஜீரோ, படித்த முட்டாள், அவனை நம்பி என்னால் எந்த பணத்தையும் கொடுக்க முடியாது என்று கூற, அப்போது Vijaya ஆவேசப்பட்டு, என் புள்ள பணத்தை கொடுத்து விடுவான், அதுக்கு நான் கேரண்டி என்று சொல்ல, அப்படியென்றால் கையெழுத்து போடுங்கள் என்று ஃபைனான்சியர் கூற, Vijaya வும் கையெழுத்து போட்டு கொடுத்து விடுகிறார். அப்போது வீட்டில் உள்ள எல்லோரும் அதிர்ச்சியுடன் இருப்பதுடன் இன்றைய எபிசோடு முடிகிறது. அநேகமாக இந்த பணம் கொடுத்தவர் சிந்தாமணி ஆளாக இருக்கும் என்றும், சிந்தாமணிதான் இவனை அனுப்பி Vijaya விடம் கையெழுத்து வாங்க வைத்திருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மனோஜ் வாங்கிய கடனை அடைக்க சிந்தாமணி Vijaya வுக்கு ரூபாய் 30 லட்சம் கொடுத்து உதவி செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த பணத்தை திரும்ப கேட்க Vijaya வால் கொடுக்க முடியாத போது, அப்படியென்றால் வீட்டை எழுதி கொடு என்று கேட்கவும் வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்தில் Vijaya தனக்கு அப்பா கொடுத்த வீடு என்று கூறிய நிலையில் அந்த வீட்டை இழக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் muthu Meena அதை சும்மா விட மாட்டார்கள். எப்படியாவது இந்த பிரச்சனையை சமாளித்து Vijaya வின் வீட்டை மீட்டு கொடுத்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் இனி அடுத்தடுத்து வரும் எபிசோடில் உள்ள சம்பவங்கள் Annamalai குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்கும் வகையிலும், சிந்தாமணியின் சித்து விளையாட்டுகள், ரோகிணியின் சதித்திட்டங்கள், பணம் கொடுத்து பைனான்சியரின் நெருக்கடி, மனோஜ்க்கு இன்னொரு கல்யாணம் முடிக்க Vijaya செய்யும் முயற்சி என விறுவிறுப்பாக செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.